நீலமலை தொல்லியல் நூல் வெளியீட்டு விழா. நீலகிரி மாவட்டம் பழங்குடியினர் பண்பாட்டு மைய அரங்கத்தில் நீலமலை தொல்லியல் ஆய்வுகள் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. யாக்கை மரபு அறக்கட்டளை குமாரவேல் ராமசாமி அனைவரையும் வரவேற்றார். சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை தொல்லியல் துறை மாண்புமிகு அமைச்சர் தங்கம் தென்னரசு நீலமலை தொல்லியல் ஆய்வுகள் புத்தகத்தை வெளியிட நீலகிரி மாவட்டம் ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு இ அப்பா அவர்கள் பெற்றுக்கொண்டார். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் மேனாள் தலைவர் கல்வெட்டியல் தொல்லியல் துறை முனைவர் சுப்பராயலு வாழ்த்துரை வழங்கினார். கள இயக்குனர் முதுமலை புலிகள் காப்பகம் கிருபாசங்கர் சிறப்புரையாற்றினார். இணை இயக்குனர் பணி நிறைவு தொல்லியல் துறை முனைவர் பூங்குன்றன் நூல் மதிப்புரை வழங்கினார். தொல்லியல் பண்பாட்டுக் கழகம் நிறுவனர் பாவேல் பாரதி வாழ்த்துரை வழங்கினார். யாக்கை மரபு அறக்கட்டளை சுதாகர் நல்லியப்பன் நன்றி கூறினார்.
அன்பார்ந்த நம்முடைய யாக்கை குழுவினருடைய மிகச் சிறப்பான பாராட்டக்கூடிய போற்றக்கூடிய உழைப்பின் காரணமாக உருவாகி இருக்கக்கூடிய நீலமலை தொல்லியல் என்கின்ற ஒரு அற்புதமான நூலினை வெளியிடக்கூடிய துணையாக இருக்கக்கூடிய நம்முடைய மதிப்பிற்குரிய இந்த மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் திருமிகு இந்த துறையின் மீதும் இந்த துறையினுடைய பல்வேறு நடவடிக்கைகள் மீதும் ஆர்வம் கொண்டிருக்கக்கூடிய
Effort. This is not possible. சும்மா ஏதோ ஜஸ்ட் உட்கார்ந்து எழுத முடியாது இது. So I think first of all we should all congratulate and appreciate them for taking such a huge and big interest. Generally இப்போ சார், நம்ம ப்ரொஃபஸர் சார் சொன்னாங்க, இது வந்து மக்களுக்கு சேர்க்கணும்னா we have to give it more publicity through social media or whatever. இப்போ ஒரு elephant video will get millions of views. Elephants are of course very cute and very nice, but ஆனா இந்த மாதிரி இதுக்கு improve the interest among youth in regards to archaeology, history and trying to find out where we have come from, what are our roots. That is very, very crucial. So இங்க வந்திருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே கூட I thank you very much, so that because you are taking interest in such a good thing, and அவங்க பண்ணது வந்து they have provided us with a gateway to the past, that is to understand our roots. So I think.